மங்கள் சுவார்கே எனக்காததோ उन किला दोस्त में विलाम उत कोमी கிலா திருக்கோளம் நீ வந்து காட்டினாய் கடுங்குன்றிலே

इनकिलादो बिक में बरतुं बमें टूटे वीरान इनकिलादो बिक में बरतुं शुद्ध सुनेक वीरान उनकिलादो बिक में विलायमय बिनयत्त बिन மே இழையினைவத்தது கணக்கிலா திருக்கோளம் நீவன் காட்டினாய் தடுப்பு பிவி மேற்பட சுமந்த பெரும் பிடித்தனே சகதே மேற்பட வகந்திலாத கலதனே நுணு தாந்தியே

நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை விலங்கினேன் கேடன இனி மேல் விளைவதில் அறிந்த

அடுக்கடலுள் அழுந்தினான் தேனாதவோ பெருந்துரம் திரோணி பகதி உகதலுமே தேனநாதவோ பெரு 不会。 அறிந்திலாதய சிந்தை வைத்த சிதாமணி ஞாலமே சரியா नच्चि वि कर्यालमे कर्या नचि नचिन्दि கற்பளித்த பெருந்துரைமேதமே பல பேசணியன் ஏதிலார் என் இயக்கு மாறுபத்து நார்வர் என் குணம் செய்த ஈசனே மூனு வந்து காட்டினாய் கழுக் கொண்டே கழு கொண்டே காட்டினாய் அடுத்தபடியாக திருச்சி கோவையார் கடைசியா ஒரு பாட்டு அது பாடாம போயிடுவியான்னு கேட்கிற மாதிரி இருக்கு அதனால மாணிக்க வாசகர் திரு வாசகத்தையும் பாடியிருக்க ஆனால் பாடியிருக்க இருந்து கோவையாரிலிருந்து இந்த கல்வெட்டியில் இருக்கக்கூடிய படியத்தை நாம் விண்ணப்பம் செய்து மாணிக்க வாசகருக்கு திருக்கோவையாரையும் நாம இந்த தளத்துல விண்ணப்பம் செய்த ஒரு அருளை பெறுவோம்

கணும் இறந்தார் தில்லை அம்பலத்தார் கணன் இறந்தார் தில்லை அம்பலத்தார் கழுக்கு இரு கழு நின்றன சோலை வந்து ஆடுகின்றார் என் கண்ணதோ மண்ணின் அருளே என் அவர் யார் கண்ணதோ நின் அருளே கண்ணதோ செல்வா போற்றி பொறுப்பமர் பூவனத்தில் அரணே போற்றி என்னளுடைய சிவனே போற்றி என்னவருக்கும் இறைவா போற்றி மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி போற்றி